அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கையால் வியப்படைந்த சர்வதேச நாணய நிதியம். திருகோணமலை கடலில் மிதக்கப்பட்ட ட்ரோன் தொடர்பில் வெளியான தகவல். எழுநூற்றி ஐம்பது லட்சம் நிதி மோசடி. நாமல் உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. மனுஷ நாணயக்காரவின் சகோதரருக்கு எதிராக அதிகரித்துள்ள முறைப்பாடுகள். நாட்டை வந்தடைந்த வருடத்தின் முதலாவது பயணிகள் கப்பல். சிறை அதிகாரிகளுக்கு நீதவான் வழங்கியுள்ள அறிவுரை. நாடாளுமன்ற பணியாளர்களது கொடுப்பனவுகள் குறைப்பு. சர்வதேச நாணய நிதிக்குழு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் நடவடிக்கைகள் குறித்து வியப்படைந்துள்ளதாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹிந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் வங்குரோத்து அடைந்த நாட்டை மூன்று மாதங்களில் மீட்டுள்ளோம் என அமைச்சர் சுனில் ஹிந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இவ்வாறு மூன்று மாதங்களில் நாட்டை மீட்டெடுத்தமைக்காக மகிழ்ச்சி அடைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். துறைமுகத்துக்கு வரும் எரிபொருள் கப்பலுக்கு பணம் செலுத்த முடியாதிருந்த நிலைமையை மாற்றியுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் பத்து நாட்களில் பேச்சுவார்த்தைகளை முடித்துள்ளதாகவும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னதாக பேச்சுவார்த்தைகளை முடிக்க வேண்டும் என திட்டமிட்டு இவ்வாறு பேச்சுவார்த்தைகளை நடாத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். தமது குழுவின் அர்ப்பணிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியதாக சுனில் ஹிந்துநெத்தி தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்பகுதியில் உள்ளூர் கடற்தொழிலாளர்களால் மீட்கப்பட்ட ஜெட் மூலம் இயங்கும் இலகு ரோனானது நாட்டின் பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழு சமர்ப்பித்த இறுதி அறிக்கையில் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படை தளபதியிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த அறிக்கை ட்ரோன் தொடர்பான பாதுகாப்பு கரிசனைகளை தீர்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கடற்தொழிலாளர் குழுவினால் கண்டுபிடிக்கப்பட்ட ட்ரோன் ஒரு இந்திய நிறுவனத்திற்கு சொந்தமானது மற்றும் பயிற்சி நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது என்பதும் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. ட்ரோன் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னர் கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தது என்பதை அறிக்கை மேலும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த ட்ரோன் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று இலங்கையின் விமானப்படை தரப்புகள் தெரிவித்துள்ளன. கொழும்பு கோட்டையில் கட்டப்பட்டு கைவிடப்பட்ட கிறிஸ் கட்டிடத்தில் ஐந்து வீடுகளை கொள்வனவு செய்துள்ள வர்த்தகர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட மூவருக்கு எதிராக முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இந்த முறைப்பாடானது நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடுகளை கொள்வனவு செய்துள்ளமையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த அப்போதைய சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ரவி வித்யாலங்காராவுக்கு எதிராக குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரவி வித்யாலங்கார தன்னிடம் இருந்து எழுநூற்றி ஐம்பது லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அந்த தொகையை ஏமாற்றியதாக வர்த்தகர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இது இது தவிர முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ, திலினி பிஜுமாலி உள்ளிட்டோரும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புபட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தாம் இதற்கு முன்னர் ஏழு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதாகவும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் பதினைந்து தடவைகள் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்கார மேற்கொண்ட நிதி மோசடி தொடர்பில் இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிதி மோசடி தொடர்பில் பலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதன்படி முறைப்பாடுகளுக்காக வழங்கப்பட்டுள்ள விசேட தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக அதிக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய முப்பது லட்சம் ரூபாய் மோசடி தொடர்பில் கம்பகா பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் முதலாவது பயணிகள் கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓஷனியா ரிவேரா என்ற இந்த அதிசொகுசு ரக கப்பல் மாலி ராச்சியத்தில் இருந்து நேற்று கொழும்பை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பலில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து பயணிகள் மற்றும் எழுநூற்றி ஐம்பது பணிக்குழாமினர் வருகை தந்ததுடன் அவர்கள் கொழும்பு களனி ராஜமகா விகாரை, பின்னவல யானைகள் சரணாலயம் ஆகியவற்றை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் ஏக்கன் ஸ்பென்ஸ் டிராவல்ஸ் பயண நிறுவனத்தின் தலையீட்டுடன் நாட்டை வந்தடைந்துள்ள குறித்த கப்பல் கம்பாந்தோட்டை துறைமுகத்தை சென்றடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர்களை விலங்குகளைப் போன்று நடத்த வேண்டாம் என்று கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன சிறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் திறந்த நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும் போது அவர்களை ஒன்றாக சங்கிலியால் பிணைக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர்களும் மனிதர்கள் என்றும் கண்ணியத்துடன் நடாத்தப்பட தகுதியானவர்கள் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் நினைவூட்டியுள்ளார். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் குழு ஒன்றை அதிகாரிகள் நேற்று நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்ததை கவனித்த பின்னர் மேலதிக நீதவான் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களை விலங்குகளைப் போன்று சங்கிலிகளால் பிணைத்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதில் தமக்கு உடன்பாடு இல்லை என்றும் மேலதிக நீதவான் திறந்த நீதிமன்றத்தில் கூறியுள்ளார். இந்த நிலையில் தடுப்பு காவலில் உள்ள கைதிகளை முறையான நடைமுறையின்படி நீதிமன்ற அறையில் வைக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற பணியாளர்களது கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விடுமுறை எடுக்காதிருக்கும் பணியாளர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்ட கொடுப்பனவை எதிர்வரும் நாட்களில் வழங்காதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை எடுப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற பணியாளர்களுக்கு மட்டும் இந்த கொடுப்பனவை வழங்கினால் அது பிழையான முன்னுதாரணமாக அமையக்கூடும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பணியாளர்கள் இந்த கொடுப்பனவை பெற்றுக் கொள்கின்றனர். இந்த கொடுப்பனவை தொடர்ந்தும் வழங்குமாறு நாடாளுமன்ற பணியாளர்கள் அரசாங்க பிரதிநிதிகளிடம் அண்மையில் கோரியிருந்தனர். எனினும் இந்த கொடுப்பனவை வழங்காதிருப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.